அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்கள் Krishnan. Very good morning to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கரெக்டாக ஒரு 7 மாதம் நமக்கு கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? அதாவது முழுசாக 7 மாதம் இருக்குது. நான் இந்த நவம்பர் மாதத்தை விட்டுட்டு கூட நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நவம்பர் மாதத்தை விட்டுட்டு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா December, January, February, March, April, May, June up to வந்து பார்த்தீங்கன்னா 7 மாதம். நான் ஜூலை 13 எக்ஸாமுங்கனால ஜூலையில் கூட வரக்கூடிய அந்த நாட்கள் கூட விட்டுட்டேன். ஏன்னா அந்த டைம் லாஸ்ட் டைமில் நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணுவீங்க ஓவரால் அப்படிங்கிறதுனால. அப்போ டோட்டலாக வந்து 7 மாதம் நமக்கு வந்து எக்ஸாக்டாக டைம் இருக்குது. ஓகேங்களா? நாட்களாக கணக்கிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா 7 3 21, ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 210 நாட்கள் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அதில் கூட அந்த 10 நாள் விட்டுட்டேன். 200 நாள் கூட வச்சுக்கோங்க, அந்த 10 நாள் கூட விட்டுருங்க. 200 நாள் இருக்குது நமக்கு. அப்போ மாதமாக கணக்கிட்டால் 7 மாதம், நாட்களாக கணக்கிட்டால் வந்து பார்த்தோன்னா 200 நாட்கள் நமக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ என்னென்னா இப்போ நெக்ஸ்ட் இயர் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்து நமக்கு ஜூலையில் நடக்கும்போது அதிகபட்சம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அந்த ரிசல்ட் வர்றதுக்கு ஒரு 3 மாதம், ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் அப்படி விட்டுட்டு அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து பார்த்தோன்னா டிசம்பர்லலாம், அடுத்த வருஷம் டிசம்பர்லலாம் உங்களுக்கு ஒரு வேலையை உறுதி ஆக்கிக்கலாம். கன்ஃபார்ம் நமக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் டிசம்பர் ஜனவரிக்குள்ளே உங்களுக்கு உறுதி ஆகிடும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட் இயர் எழுதக்கூடிய எக்ஸாமுக்கு அந்த வருடமே வந்து உங்களுக்கு வேலையும் உறுதியும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிடும். இதை விட ஒரு பெஸ்ட்டு சான்ஸ் உங்களுக்கு வந்து திரும்பவும் லைஃப்பில் கிடைக்குமா அப்படிங்கிறது தான் தெரியல. நாம் அதனால தான் திரும்ப திரும்ப இந்த விஷயங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கிறோம். ஏன்னா இப்போ இந்த எக்ஸாமுக்கெல்லாம் படிச்சுட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வந்து நடு நடுவில் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா, ஆரம்பிக்கும் போது ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு ஃபயராக வந்து படிக்க ஆரம்பிப்பீங்க. அப்புறம் போக போக உங்களை நீங்களே வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிப்பீங்க. நம்மளால் முடியல, நமக்கு உடம்பு சரியில்லை, நமக்கு பிள்ளைங்க இருக்காங்க, இவ்வளோ காம்படிஷன் இருக்குது, இவங்களுக்கு மத்தியில் நம்ம படிக்க முடியுமா, நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம், நம்ம வேலைக்கு போய்ட்டு வந்து படிக்கிறோம், இவங்களெல்லாம் நம்ம டேக்கிள் பண்ணி படிச்சிட முடியுமா, இவங்களை ஓவர் கம் பண்ணி படிச்சிட முடியுமா, இவங்களை தாண்டி நம்ம படிக்க முடியுமா அப்படின்ட்டு நம்மளை நம்மளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செல்ஃபாக வந்து நம்மளை நம்ம வந்து பார்த்தோன்னா அனலைஸ் பண்ணி, அது டவுனாக செல்ஃபாக அனலைஸ் பண்ணி நம்ம மேலே போனால் பரவாயில்ல, செல்ஃப் அனலைஸ் பண்ணி கீழே டவுனில் தான் போகிறீங்க. ஏன்னா மற்றவங்களோட கம்பேர் பண்ணி உங்களை நீங்கள் செல்ஃப் அனலைஸ் பண்ணுறீங்க. அப்படி பண்ணவே கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த தடவை நீங்கள் வேலை வாங்குறதுக்கு மிகப்பெரிய ஒரு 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 வாய்ப்பு வந்து எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நான் இது எதுக்காக நான் வந்து 7 மாதம் 200 நாட்கள் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு மினிமம் ஒரு ஒரு நாட்கள் நமக்கு வந்து தேவைப்படும், ப்ரிப்பரேஷனுக்கு தேவைப்படும் அப்படின்னா அந்த நாட்கள் நமக்கு கரெக்டாக இருக்குங்க. அதனால தான் சொல்கிறேன்.
நாட்கள் இருக்குது. முன்னெல்லாம் சொல்லுவாங்க ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணுறதுக்கு 1 இயர் வந்து தேவைப்படும் அப்படிங்கிறது கரெக்டு தான். அதெல்லாம் முன்னே 1 இயர் தேவைப்படுங்கிறதெல்லாம் கரெக்டு தான். ஏன்னா அப்போ வந்து எக்ஸாம் பற்றி என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு 6 மாதம் ஆகிடும் உங்களுக்கு. எக்ஸாம் என்ன, பேட்டர்ன் என்ன, சிலபஸ் என்ன, பாடங்கள் என்னென்ன பாடங்கள் படிக்கணும், எது எது படிக்கணும், எப்படி படிக்கணும், ஏது படிக்கணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு 6 மாதம் கிட்ட ஆகிடும். பட் நீங்கள் எல்லாம் படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லோரும் ஃப்ரெஷராக இருக்க வாய்ப்பு கிடையாது. நான் இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. 2-3 எக்ஸாம் எழுதிருப்பீங்க. ஒரு சில பாடங்கள் என்னென்ன படிக்கணும்னு ஓரளவு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. டெப்த்தாக படிச்சிருக்க மாட்டீங்க, அவ்வளோதான். எல்லோரும் ஒரு 120 கிட்ட நீங்கள் எடுத்திருப்பீங்க. 120, 110 அட்லீஸ்ட் அந்த மார்க் பாதி மார்க்காச்சும் 100க்கு மேலாச்சும் எடுத்திருப்பீங்க. அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஃப்ரெஷர் கிடையாது. ஓரளவு தெரிஞ்சு தான் உள்ளே வரீங்க. நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக தெரிஞ்சுக்கிட்டு படிக்க போகிறீங்க, அவ்வளோதான். அப்போ அந்த நாட்கள் வந்து 6 மாதம் நாட்கள் வந்து பார்த்தோன்னா இங்கே கொஞ்சம் குறையுது. ப்ளஸ் உள்ளே வந்துட்டு டக்குன்னு வந்து என்னென்ன படிக்கணும் எது படிக்கணும் டக்குன்னு தெரிஞ்சுட்டு படிக்க ஆரம்பிச்சிடுறீங்க. அப்போ நமக்கு இந்த 7 மாதங்கள் அப்படிங்கிறது போதுமானதாக தான் இருக்கும். என்ன இந்த 7 மாதங்கள் வந்து நீங்கள் ஃபுல் ஃப்ளெஜ்டாக நீங்கள் வந்து படிக்கணும். நான் பேட்சில் கூட காலையில் ஒரு ஆடியோவில் சொல்லியிருப்பேன் நான். சூழ்நிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து பாஸ் பண்ண வைக்காது. சூழ்நிலைகள் மட்டும் நமக்கு கரெக்டாக அமைஞ்சிருச்சுன்னா நம்ம பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய முட்டாள்தனம். எனக்கு படிக்கிறதுக்கான நேரங்கள் இருக்குது, நான் படிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் நான் அமைச்சிக்கிட்டேன் அப்படின்னா நீங்கள் பாஸ் பண்ணிட முடியுமா? முடியாது. அது சரியான முறையில் கையாண்டா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மாதிரி உங்களுக்கு கிடைக்கிற இந்த 7 மாதம் 200 நாட்கள் நீங்கள் சரியான முறையில் கையாண்டிங்கன்னா நல்ல மார்க் எடுத்து சூப்பராகவே பாஸ் பண்ணலாம், யாராக இருந்தாலும் சரி. அது நீங்கள் சிங்கிள் டிகிரி முடிச்சிருந்தாலும் சரி, டபுள் டிகிரி முடிச்சிருந்தாலும் சரி, வெறும் 10th மட்டும் தான் படிச்சிருந்தாலும் சரி, இல்லை ஃபஸ்ட் டைம் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஜாப் போய்ட்டு வர படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் யாராக இருந்தாலுமே இந்த 7 மாதம் யார் சரியான முறையில் கையாளுறீங்களோ அவங்க டாப் மார்க் எடுத்து பாஸ் பண்ணலாம். நான் டபுள் டிகிரி முடிச்சிருக்கேன், எனக்கு ஃபுல் டைம் படிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு 20 மணி நேரம் படிக்கிறதுக்கு டைம் இருக்குது, எனக்கு படிக்கிறது மட்டும் தான் வேலை அப்படின்னு இருந்தாலும் நீங்கள் சரியான முறையில் கையாளலைன்னா 130 கொஸ்டின் கூட நீங்கள் போட முடியாது. எதையுமே சரியான முறையில் கையாளணும். 2 மணி நேரம் டைம் கிடைச்சா கூட அவங்க கூட நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணலாம். அதை நீங்கள் கையாளக்கூடிய விதத்தை வச்சு ஃபஸ்ட்டு உங்கள் மேலே நீங்கள் வந்து ஒரு நம்பிக்கை வைக்கணும். உங்கள் மேலே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாத பட்சத்தில் நீங்கள் யார் வந்து என்ன இங்கே ஹெல்ப் பண்ணாலும் அது 0% தான் அந்த வேல்யூ. ஒன்றுமே பண்ண முடியாது. உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை நீங்கள் எந்த இடத்துலையும் எந்த விதத்துலேயும் நீங்கள் குறைச்சி எடை போடவே கூடாது. அப் டு எக்ஸாம் வரைக்கும் நமக்கான ஒரு நம்பிக்கை, நமக்கான ஒரு வழி, நம்ம நினைக்கிறது கண்டிப்பாக நடக்குங்கிற அந்த ஒரு உங்களுக்குள்ளே இருக்கிற கான்ஃபிடென்ட், இது எல்லாத்தையும் சேர்த்து தான் ரிசல்ட்டை கொடுக்கும்.
நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் டவுன் ஆகிட்டு, ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டு, ஒவ்வொரு இடத்துலையும் உங்களை நீங்கள் மதிப்பிட்டு குறைச்சி மதிப்பிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான விஷயங்கள் தான் இங்கே நடக்கும், அதுக்கான தருணங்கள் தான் இங்கே நடக்கும். நான் திரும்பவும் ஞாபகப்படுத்துகிறேன், நமக்கு இன்னும் முழுசாக 7 மாதம் இருக்குது, 200 நாட்கள் முழுசாக இருக்குது. இந்த 200 இதுக்கு மேலே நமக்கு, அதான் நான் கூட அதான் கேட்குறேன், இதுக்கு மேலே என்ன வேணும் நமக்கு? இதுக்கு மேலே என்ன வேணும்? எக்ஸாம் எப்போன்னு தெரிஞ்சு போச்சு, எக்ஸாம் டேட்டோடவே தெரிஞ்சு போச்சு, என்ன படிக்கணுங்கிறது தெரியுது, எவ்வளோ படிக்கணுங்கிறது தெரியுது. 200 நாட்கள் இருக்குது, சும்மா ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, 200 நாட்கள் நம்ம கையில் முழுசாக இருக்குது. கமிட்மெண்ட்டுக்குள்ளே படித்தா கூட, பிள்ளைங்களை பார்த்துட்டு படித்தா கூட, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் கூட, ஜாப் போயிட்டு வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் கூட நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணலாம். அதை நீங்கள் கிடைக்கிற டைமை எப்படி கையாளுறீங்கிறத வச்சு தான். நம்ம அதுக்கு தான் ஸ்டடி பிளான் ஒன்று போட்டு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது, எனக்கு எப்படி படிக்கணும் ஏது படிக்கணும் டவுட்டாக இருக்கா, நம்ம ஸ்டடி பிளான் எடுத்துகிட்டு ஸ்டடி பிளான் படி படிங்க, அவ்வளோதான். 20 ஸ்கெடியூல் முடித்தா முடிஞ்சு போச்சு சிலபஸ்ஸு. இந்த 200 நாட்கள் 20 ஸ்கெடியூல் படிக்க மாட்டிங்களா? ஒரு ஸ்கெடியூல் 10 நாள் படித்தா கூட 200 நாட்கள் முடிச்சுட்டு போயிடலாமே, அப்படி தானே இருக்குது. அழகாக முடிக்கலாம். நீங்கள் கையாளக்கூடிய விதத்தில் தான் இருக்குது. ஸோ வரக்கூடிய நாட்கள் வேஸ்ட் பண்ணிக்க வேண்டாம். அடுத்த வருஷம் எக்ஸாம் ரிசல்ட் வந்து பார்த்தோன்னா சீக்கிரம் போட்டுருவாங்க. போஸ்டிங் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியே போஸ்டிங்கும் வந்து பார்த்தோன்னா அதிகமாக தான் கொடுப்பாங்க. இது அதிகமாக கொடுப்பாங்கன்னு சொன்னாலே இங்கே நிறைய பேர் சண்டைக்கு வராங்க. ரொம்ப குறைவாக இருக்காது, அதை தான் நான் சொல்லிக்கிறேன். அப்படி வேணால் சொல்லிக்கலாம், போஸ்டிங் ரொம்ப குறைவாக இருக்காது. மினிமம் ஆஃப் அந்த வேக்கண்ட்டு நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? போஸ்டிங்கும் சீக்கிரம் ரிசல்ட்டும் 3 மாதத்தில் ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. இந்த இடம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அதே மாதிரி அடுத்த டைம் ரிலீஸ் பண்ணுவாங்க. சீக்கிரம் போஸ்டிங்கும் போட்டுருவாங்க. எல்லாமே உங்களுக்கு சீக்கிரம் சீக்கிரமாக நடக்கும். அதனால் இந்த சான்ஸை விட்டீங்க அப்படின்னா திரும்பவும் என்ன வேணால் நடக்கலாம். அது நீங்கள் வெயிட் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கான நேரங்கள் காலங்கள் உங்களுக்கு ஒத்து வருமா அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். அடுத்த சான்ஸை விட்டால் திரும்ப நமக்கு சான்ஸ் கிடைக்கும்போது நம்ம சூழ்நிலைகள் எப்படி இருக்கும், நமக்கு அது ஒத்து வருமா அப்படிங்கிறது நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு இதில் ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்கலாமா வேணாமாங்கிறது நீங்கள் முடிவு பண்ணிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சார் புலம்புறது வேஸ்ட்டு, போராடி பார்த்துடலாம், கஷ்டப்பட்டு பார்த்துடலாம், என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலாம். நான் முயன்ற முயற்சி கடைசி வரைக்கும் நான் கொடுக்குறேன். கடைசி வரைக்கும் என்னால் என்ன பண்ண முடியுமோ பெஸ்ட்டாக பெஸ்ட்டு நான் கொடுக்குறேங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுட்டு படிங்க. அதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நான் திரும்பவும் அதான் சொல்கிறேன், இந்த 200 நாட்கள் நீங்கள் போடுற முயற்சிக்கு நான் பலன் கிடைக்காமலே போயிட போகுதுன்னு நினைக்கிறீங்க? பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அந்த 200 நாட்கள் நீங்கள் முயற்சி பண்ணாமல் இருந்தீங்கன்னா பலன் நீங்கள் கண்டிப்பாக கிடைக்கும்னு மட்டும் எதிர்பார்த்துட்டாதீங்க. திரும்பவும் நீங்கள் போன தடவை என்ன ரிசல்ட் அதே ரிசல்ட் தான் கிடைக்கும். அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. போன தடவை பண்ண அதே தப்பை திரும்பவும் இந்த தடவை நீங்கள் பண்ணிங்கன்னா அதே ரிசல்ட் தான் திரும்ப வந்து நிற்கும். அதே மாதிரி தான் நீங்கள் அழுவும் போகிறீங்க, வேறு ஒன்றும் மாற்றம் கிடைக்காது.
சேஞ்ச் பண்ணுங்கள், உங்களுக்குள்ளே நீங்கள் சேஞ்ச் பண்ணிங்க. 200 நாட்கள் இருக்குது. இங்கே நீங்கள் உங்களை மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட்டில் மாற்றம் இருக்கும். உங்களை நீங்கள் சேஞ்ச் பண்ணிகிட்டே வாங்க, உங்களை நீங்கள் மெருகேற்றிட்டே வாங்க. புரியுதுங்களா? யார் எவ்வளோ முடிச்சிருக்கான்னு பார்க்காதீங்க. நீங்கள் எவ்வளோ முடிச்சிட்ருக்கீங்க, முடிக்க போகிறீங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் பாருங்கள். 7 மாதத்தை மொதல் 4 மாதம், அடுத்த 3 மாதம் அப்படி கூட பிரிச்சிங்க. மொதல் 4 மாதம் அப்படி இப்படின்னு இருக்க தான் செய்யும். உருட்டி பெரட்டி கொண்டு வந்து தான் ஆகணும். மொதல் 4 மாதம் அப்படி இப்படின்னு உருட்டி பெரட்டி ஏதாவது கொண்டு வாங்க. அடுத்த 3 மாதம், கடைசி 3 மாதம் வேறு மாதிரி ஏதாவது ஐடியா பண்ணிக்கலாம். வேறு வழி கிடையாது. இந்த கிரிக்கெட் மேட்ச்சில் ஸ்டார்டிங்கில் விக்கெட் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், ஸ்டார்டிங்லேயே விக்கெட் போயிடும். கிரிக்கெட் மேட்ச்சில் விக்கெட் போயிடுச்சேன்ட்டு ஒரு 4 விக்கெட்டு, 10 விக்கெட்டில் ஒரு 4 விக்கெட்டு ஆரம்பத்திலே போயிடுச்சு, ஒரு 10 ரன்னுக்குள்ளேயே 4 விக்கெட்டு போயிடுச்சுன்னா மீதி இருக்கக்கூடிய விக்கெட்டுக்கு வந்து எப்படி விளையாடுறது அப்படிங்கிறது வந்து நடுவில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, சரி ஓகே நான் 50 ஓவருக்கு, நான் 10 ஓவர் கூட முடியல, ஒரு 30 35 ஓவர் வரைக்கும் இதை பற்றி கவலையே பட மாட்டாங்க. விக்கெட்டு விழக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் தான் மைண்டில் வச்சுருப்பாங்க. 35வது ஓவர் வரைக்கும் சும்மா டொக்கு வச்சு டொக்கு வச்சு டொக்கு வச்சு ஒவ்வொரு ரன்னை ஒவ்வொரு ரன்னை அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த 35வது ஓவருக்கு அப்புறம் வந்து பயங்கரமாக ஆட ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அது வரைக்கும் பயணிச்சுட்டா போதும், அதுக்கப்புறம் வந்து அடிச்சிடலான்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். அதே மாதிரி தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், மொதல் 4 மாதம் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க, பண்ண மாட்டீங்க, சிலபஸை முடிப்பீங்க, முடிக்க மாட்டீங்க, இதை பற்றிலாம் திங்க் பண்ணாமல் மொதல் 4 மாதம் அப்படியே உருட்டிக்கிட்டே வாங்க. முடிஞ்ச வரைக்கும் அது இதுன்னு கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே கொஞ்சம் ஸ்கெடியூல் படி வந்து நீங்கள் படிச்சுக்கிட்டே வாங்க. அடுத்த 3 மாதம் அது படித்தது இவ்வளோ படிச்சிருக்கு மேடம் அப்படிங்கிற ஒரு உந்துதலே என்ன பண்ணிடும், அடுத்த 3 மாதம் ரிமைனிங் இதை வந்து படிக்க வைக்கும். அது ரிவிஷன் பண்ணாமலே உங்களை அதை படிக்க வைக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? அடுத்த 3 மாதம் வேறு மாதிரி பயணிப்பீங்க, டபுளாக, டபுள் எக்ஸ் பவர் மாதிரி அந்த மாதிரி படிக்க ஆரம்பிப்பீங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், மொதல் 4 மாதம் ஃபஸ்ட்டு பயணிக்கணும். அதுவே பயணிக்காமலே கடைசி வரையும் விட்டுட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா கடைசி 3 மாதத்தில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நிறையா இந்த ஓவரால் ரிவிஷன் அது இதுன்ட்டு ஒரே வீடியோவில் அப்படி இப்படின்னு நிறைய கொடுப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக போயிடும், ஒரு நம்பிக்கை வந்துடும் அந்த டைமில். பட் இப்போ எல்லாம் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. இப்போ உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக தான் படிக்க வைப்பாங்க. கடைசி நேரத்தில் தான் எதிர்பாராத திருப்பங்கள், எதிர்பாராத வீடியோக்கள், எதிர்பாராத ரிவிஷன் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு நம்ம தயாராக இருக்கணும்னா மொதல் 4 மாதம் நம்ம முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ படிக்கணுமோ படிச்சுட்டு வரணும். கிளியராக புரிஞ்சுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க, அவ்வளோதான் சொல்கிறேன்.
அலட்சியமாக விடாதீங்க. வாய்ப்புகள் கிடைக்காத போது கிடைக்கலையே, எப்படா அந்த வாய்ப்பு திரும்ப கிடைக்கும், எப்படா எக்ஸாம் போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க. போட்டதுக்கப்புறம் அதை அசால்ட்டாக எடுத்துக்கிறீங்க. உங்களுக்கு சாதகமாக எல்லாம் அமைஞ்சதுக்கப்புறம் திரும்ப என்ன பண்ணுறீங்க, உங்கள் பிரச்சனைகளை உங்கள் சூழ்நிலைகளை கொண்டு வந்து திரும்பவும் அதே இடத்துல வைக்கிறீங்க. எக்ஸாம் போடாதப்ப எல்லா சூழ்நிலைக்குள்ளேயும் தான் இருக்கீங்க. எப்படா எக்ஸாம் போடுவோம், அந்த சூழ்நிலைக்குள்ளேயும் எப்போ எக்ஸாம் போடுவோம், எப்போ எக்ஸாம் போடுவோம்னு நினைப்பீங்க. போட்டதுக்கப்புறம் சூழ்நிலையை காரணம் காட்டுறது. இதே தான் வருஷம் வருஷம் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. என்ன பிரயோஜனம்? யாருக்காக இதை பண்ணுறீங்க? இதை பண்ணுறதுனால என்ன உங்களுக்கு பயன் இருக்குது? ஒரு எக்ஸாம் படிக்கிறீங்க, சூழ்நிலைகள் இதுதான் தெரிஞ்சு போச்சு. திரும்ப சூழ்நிலையை காட்டி நான் இதனால தான் எனக்கு போச்சு, பிள்ளைங்களை பார்த்துக்கிறேன், ஓகே. திரும்ப அதை சொல்கிறதுல என்ன பயன்? யாருக்காக நீங்கள் இதை பண்ணுறீங்க? நானே உங்கள்கிட்ட கேட்குறேன், யாருக்காக இதை பண்ணுறீங்க? எதுக்காக பண்ணுறீங்க? சூழ்நிலைகள் அப்படி அவ்வளோ சூழ்நிலைகள் நீங்கள் திரும்ப திரும்ப அந்த சூழ்நிலைகளே காரணம் காட்டிகிட்டே இருக்கீங்கன்னா அப்போ எதுக்காக அதை படிக்கிறீங்க? தெரிஞ்சு தான் வரீங்க. திரும்ப சூழ்நிலையை காட்டி இதனால தான் எனக்கு போச்சுன்னு சொல்கிறதுனால என்ன பிரயோஜனம் இருக்குது? உங்களுக்கு வேலை வேணுமா, இல்லை சூழ்நிலைகளை காரணம் காட்டி நீங்கள் தப்பிக்கிறதுக்கு பார்க்கணுமா? யாரை திருப்தி படுத்துறீங்க நீங்கள்? நீங்களே வாண்டடாக வரீங்க, நீங்களே வாண்டடாக படிக்கிறீங்க, நீங்களே வாண்டடாக வந்து விட்டுறீங்க. அப்புறம் சூழ்நிலையை காரணம் காட்டிட்டு திரும்ப என்ன பண்ணுறீங்க, படிக்க ஆரம்பி. எதுக்காக, என்ன காரணத்துக்காக? கஷ்டம் தெரிஞ்சுன்னா நீங்கள் என்ன இது டிஎன்பிஎஸ்சி விட்டே போயிருப்பீங்களே. திரும்ப திரும்ப நீங்கள் இங்கேயே சுற்றிட்டு இருக்க மாட்டீங்கல்ல. அப்படி சுற்றுறீங்கன்னா என்ன அர்த்தம்? உங்களால் இதில் வாங்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறது தான். அந்த நம்பிக்கையை வச்சு ஏன் அதை வந்து கடைசி வரையும் பயணிக்க மாட்டேறீங்க? கடைசி வரையும் ஏன் முயற்சிக்க மாட்டேறீங்க? நடுவில் ஏன் உங்களை நீங்கள் வந்து பார்த்தோன்னா டவுன் ஆக்கிக்கிட்டு விட்டுறீங்க? ஏன்? அதுதான் ஏன்னு கேட்குறேன். அது ஒவ்வொரு டைம் அதே மாதிரி பண்ணிகிட்டே இருக்காதீங்க. காலம் கடந்து கிடைக்கிற வெற்றி நமக்கு ஒரு நிரந்தர சந்தோஷத்தை கொடுக்காது. சந்தோஷத்தை கொடுக்கும், ஆனால் நிரந்தர சந்தோஷத்தை கொடுக்காம போயிடும். அதனால் காலம் நமக்கு சாதகமாக வரும்போதே பயன்படுத்திக்கிங்க நான் சொல்கிறேன். அடுத்த 7 மாதம் முடிஞ்ச வரைக்கும் முழு முயற்சி கொடுத்து உங்களுடைய பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். சரிங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. நல்லபடியாக படிங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் வருது. ஸோ எனக்கு வந்து ஒரு 2-3 நாளாக த்ரோட் பெயின் இருந்தனால நான் வீடியோ கொடுக்க முடியல. இன்னிலேருந்து வீடியோ வரும், ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.